டே முத்து, உன் செவல கண்ணுட்டி வெட்டியாந்தரத்துல பறிச்சு பெஞ்சிருச்சு. அவன் கட்டி போட்டு உத உத வச்சிட்டான். உன் சின்னத்தா கொம்பனோட சேர்ந்து பார், அது பார்.
மங்காத்தா மங்காத்தா, அவனை பிடி.
என்ன ரொம்ப இது பண்ற? திமிரு உனக்கு ரொம்ப ஜாஸ்தி வந்துருச்சு. இல்லடா சும்மா. டேய் பாவி, நாசமா போறவனே.
நில்லுடா நில்லு, அனாதி பையமான நில்லு. மூணு நோட்டு முழுசா கொடுத்து வாங்குற மாட்ட முதலெல்லாம் ரத்தம் வர மாதிரி வச்சுட்டியாடா. நில்லுடா, ஓட்டிட்டு வந்து மாட்ட ஒழுங்கா மேய்க்க தெரியல உனக்கு. எருமாட்டு சவாரியா கேக்குத? நில்லுடா. எவ்வளவு இருக்க மாட்டாம ஊர் மேல போய் பெத்து என் தலையில கட்டிட்டு போயிட்டா உயிரை வாங்கிட்டா தெரியல. உன்னை நார் நாரா உரிக்கிறேன். இருடா இரு. நாசமா போறவனே, கொள்ளையில போறவனே, வேலையில போறவனே, மாட்டு கொண்ட போறவனே, நாசமா போறவனே. போறியாடா போ, நாசமா நெருமோலமா போ. இனிமே சோறு தண்ணிக்கணும் வீட்டு பக்கம் வந்துடாத. ஆமா.
புள்ளையோ பாவம், சாப்பிட்டு மூணு நாள் ஆயிடுத்துன்னா.
டேய் அம்பி, பார்த்து அவசரப்படாத, விக்கிக்க போடுற முள்ள சாப்பிட.
வேணா வயித்துக்கு வேணா ஏதாவது போட்டுடுவோம். கடகண்ணிக்கு போயிண்டு மாட்டு தொழுவத்தை பார்த்துண்டு இங்கே இருந்துட்டு போகட்டுமே.
பேச போட்டோம், நானும் வேணாங்கிறேன், இருக்கட்டும்.
அம்மா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆறுது. அப்பா, நான் போயிட்டு வரேன். பாத்து போடிமா.
பத்திரம் பத்திரம்.
சரிம்மா. இந்தா கையலம்பிக்கோ. பாத்து மேல தெரிச்சிட்டு போற. ம் தம்பி, கோவிலுக்கு போயிட்டு வரேன், ஆத்த பாத்துக்கோ.
சரி மாமி.
பங்கஜம் வந்தா காஃபி போட்டு சாப்பிட்டுக்க சொல்லி நீ வாங்கி சாப்பிட்டுக்கோ.
ம்
ஏழு மணிக்குள்ள வந்துருவேன். வாசக்கதவை சும்மா சாத்திட்டு போறேன், பாத்துக்கோ.
சரி
புது தோண்டிடா, அடிபட்டு நெசுங்கிட போறது.
சரி மாமி.
ஏதிலே நோக்க அலட்சியம் தாண்டா. மச மசன்னு நிக்காம வேலையை பாரு.
அக்கா, அம்மா பால் காய்ச்சி வச்சிருக்காங்க, வந்த உடனே உன்னை காப்பு போட்டு குடிக்க சொன்னாங்க.
அம்மா எங்க போயிருக்கா?
கோயிலுக்கு.
அம்மா எங்க போயிருக்கான்னு சொன்ன?
அதான் சொன்னனே கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு.
டேய் முத்து, அம்மா எப்ப வருவா?
ஏழு மணிக்குள்ள வரதா சொல்லிட்டு போனாங்க.
இங்க வாயே, பரண் மேல இருக்கிற சக்கரை டப்பாவை கொஞ்சம் எடுத்து தரியா?
என்னக்கா?
இந்த கொக்கியை கொஞ்சம் மாட்டி விடுறியா?
பையனும் நல்லா இருக்கேன், ஆனா பிஏ ஃபெயிலுங்கிறாங்களே.
நீங்க கூட தான் பிஏ ஃபெயில். நான் கல்யாணம் பண்ணிக்கலையா? ஐயோ, என்ன விடுறா சனியனே. பாத்தீங்களாப்பா இவ செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா? அப்பா, எந்த கொலங்கோத்திரன்னு கூட பாக்காம உங்க சொந்த மகனாட்டம் வளர்த்தீங்களே, அவ செஞ்ச காரியத்தை பாத்தீங்களா? யாரும் இல்லாதப்பவா பார்த்து கைய பிடிச்சு நான் என்ன செய்வேப்பா? ஐயோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என் உடம்பெல்லாம் நடுங்கிறதே.
அதிகார பையனே, உனக்கு பசிக்கு சோறு போட்டதுக்கு இப்படி ஒரு அபச்சாரமா?
ஐயோ, உங்க வீட்டுக்கே ரெண்டக நினைச்சே நீ நல்லா இருப்பியா பாவி?
இல்ல, உன்னை புள்ள மாதிரி நினைச்சுன்றது பாவி.
இல்ல இல்ல,
பிஞ்சிலேயே பழுத்தவன் எனக்கு தெரிஞ்சிருந்தா ஆத்துக்குள்ள சேர்த்தே இருக்க மாட்டேன்டா பாவி.
அடிக்காதீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது.
பேசாத.
எனக்கு தெரியாது.
உன்னை கொலையே பண்ண கூட பாவம் இல்ல. ஆத்திரம் ஒழிஞ்சு போ.
வர்ற ஆத்திரத்துக்கு Come on, come on, come on, I say. Up, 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 up. Come on. Up, up, up. Come on. Hey, come on, come on. Come on.
ஐயா ஐயா, என்ன உள்ள விடுங்க ஐயா. சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுயா. அவர்கிட்ட ஏதாவது வேலை வாங்கணும் ஐயா.
என்னங்க இத பாருங்க, யாரோ ஒரு பையன் பாக்குறதுக்கு பாவமா இருக்கு, உள்ள அனுப்ப சொல்லுங்க.
ஐயா என்ன உள்ள உங்க கால்ல விழுந்து கேக்குறையா, என்ன உள்ள விடுங்கய்யா. நான் சாப்பிட்டு
ஏய் கூர்க்கா, அவனை உள்ள விடு. என்னப்பா, என்ன வேணும்?
சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுங்க. ரொம்ப பசிக்குதுங்க. இந்த நாய்க்கு போற பிஸ்கட்டாவது எனக்கு கொடுங்க. எந்த வேலைனாலும் செஞ்சுட்டு போறேன். ரொம்ப பசி எடுக்குதுங்க.
இருப்பா, வேலையை பத்தி அப்புறம் கவனிப்போம். முதல்ல நீ சாப்பிடுப்பா. சாப்பிடு, சாப்பிடு, சாப்பிடு. ஏன் ஜனகா, பையனை பாக்குறதுக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குல்ல?
ஆமாங்க, பையனும் நல்லவனா இருப்பான் போல இருக்கு. இங்கேயே இருந்து வேலை வெட்டி செஞ்சுட்டு சாப்பிட்டு போட்டுமே. ஏங்க டூர் போயிட்டு சீக்கிரம் வந்துருவீங்கல்ல?
எனக்கு என்ன வேலை இருக்காங்க? பிசினஸ் முடிஞ்சது நாலு நாள்ல திரும்பி வந்துடுறேன்.
வேளா வேலைக்கு சாப்பிடணும், மருந்தெல்லாம் பாக்ஸ்ல இருக்கு, உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
ஓகே, சரி. அடாடாடாடாடா, சும்மா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் ஞாபகம் இருக்க மாட்டேங்குது, நான் என்ன பண்ணட்டும்?
எனக்கு அதே ஹேபிட்டா போச்சு. டே முத்து, அம்மாவும் உன்ன மாதிரி சின்ன குழந்தைதான், தனியா இருக்கணும்னா ரொம்ப பயப்படுவா.
என்னங்க ஐயா?
வெளி எங்கேயும் சுத்தாம வீட்டோட இருந்து பத்திரமா பாத்துக்க. வரட்டுமா?
சரிங்க ஐயா.
டேய் முத்து, வீட்டை பாத்துக்கடா, ஐயா கூட ஏர்போர்ட் வரைக்கும் போயிட்டு வந்துறேன். பாக்ஸ் கொடு.
பரவாயில்லங்கம்மா.
குடுடா.
சும்மா குடுறா.
வாங்க, டைம் ஆச்சு.
ஓகே.
அம்மா.
Shut up. அம்மா நான் சொன்னேன், என்ன பார்த்தா அம்மா மாதிரியா தெரியுது? அக்கான்னு சொல்ல.
Correct.
Darling, my sweetheart, come, let's go, come on.
Okay darling, coming.
டேய் முத்து, அம்மாவும் இந்த மாதிரி சின்ன குழந்தைதான், தனியா இருக்கணும்னா ரொம்ப பயப்படுவா. வெளிய எங்கேயும் சுத்தாம வீட்டோட இருந்து பத்திரமா பாத்துக்க. வரட்டுமா?
Good evening, ladies and gentlemen. This is your captain speaking. Due to operational reasons, we are returning to base. Sorry for the inconvenience.
ஏய், வெளியே பெட்டி இருக்க எடுத்துடா. தனா தனா தனா, மாடியில என்னடா சத்தம்?
அம்மா
அம்மா
அம்மா ரொம்ப மோசங்க.
என்ன சொல்ற?
அம்மா யாரோ ஒருத்தர் கூட மாடியில.
அடி அண்ணா நீ
குத்துங்க எஜமா குத்துங்க. இந்த பொம்பளைங்களே இப்படிதான் பேய்ங்க, ராட்சசிங்க, அரக்கிங்க. குத்துங்க எஜமா.
My son, பிள்ளை இல்லாத எனக்கு பிள்ளை மாதிரி வந்திருக்கடா. உன்னை நான் எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கிறேன். நான் உன்னை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கிறேன்டா.
பிள்ளை இல்லாத நேரத்துல பிள்ளையா வந்திருக்க. உன்னை.